இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அரசியல் சாசனம் 143இன் கீழ் வர நீதி ஜனாதிபதி அவர்கள் கேள்விக்கு பதிலளித்துள்ளார்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கால நிர்ணயம், சட்ட வடிவமைப்புக்கு வரையறைக்கு கால நிர்ணயம் செய்வதில் நீதித்துறை தலையிடாது என்கிறது. சரியே, yes, as for the context it is right, judicial context it is right. ஆனால் பொதுமக்கள் பார்வையில் there should be a checks and balances சொல்லலாம். Everything should be a checks and balances. கால நிர்ணயம் கொடுக்க உள்ளனாக்கா இப்போ கவர்னர் கிட்ட கொடுக்கப்படுகின்ற பில்ஸ் எப்போ டிசைட் ஆகும்? After 20 years, after 30 years, is it right? அதனால் there should be a limitation has to be there. இப்போ வழக்கு போடுறதுக்கு நமக்கு எப்படி லிமிடேஷன் ஆக்ட் இம்ப்ளிமெண்ட் ஆகுதோ அதே மாதிரி கான்ஸ்டியூஷனில் there is no provision போது Parliament has should take an initiative to bring down the limitation in the constitution itself. இதை கொண்டு வரணும். அன்றைக்கு ஃபோர் ஃபாதர்ஸ், நம்முடைய மூதாதையர்கள் அரசியல் சாசனத்தை எழுதும்போது எவ்வளோ காலம்னா இருக்கட்டும்ன்ற மனநிலையிலேயே எழுதியிருப்பாங்க கான்ஸ்டியூஷனில்? இல்லை. There should be ஒரு limitation period which has for the sake of the benefit of the people ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி தான் அதையெல்லாம் இப்போ எழுதியிருப்பாங்க. அதனால் நீதித்துறைக்கு அதை காலக்கெடு கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது சொல்லியிருக்கலாம். அது அரசியல் சாசனனுடைய கான்டெக்ஸ்டில் மேபி ரைட். பட் பொதுமக்களுடைய பார்வைக்கு, பொதுமக்களுடைய தேவைக்கு கான்ஸ்டியூஷனில் எழுதப்பட்டது. அதனால் there should be need an amendment, proper amendment போட்டு time limit should be framed out if not done. This is a must for the sake of the public. மக்கள் அதிகாரத்திற்கு இதுதான் உகந்தது. மக்களுக்கான அதிகாரம், மக்களுக்கான ஆட்சி நடைபெற வேண்டும், சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்கின்ற சூழலில் constitution should be amended if required.